தான் எல்லாரும் சேர்ந்து தான் அந்த கூட்டமைப்பை அமைச்சிருக்கோம். முதற்கரமா இங்க உங்க ஆசிரியர்கள் மற்றும் தலைமை ஆசிரியர்கள் அவங்களுக்கு ஒரு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா வருஷம் வருஷம் நான் பார்த்துட்டு இருக்கேன், என்ன பார்த்துட்டு இருக்கேன்னா இந்த விழாவினுடைய சிறப்பு வந்து கூட்டிகிட்டே போகுது. முக்கியமா இந்த வருஷம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா மரபு வழி சார்ந்த விளையாட்டுகளை ஊக்குவிக்கிற மாதிரியான இருந்துச்சு, சிலம்பாட்டம் அது மாதிரி. இதை தொடர்ந்து செய்யணும்னு நான் வேண்டி கேட்டுக்கிறேன். இது நல்லா இருந்துச்சு. வாழ்த்துக்கள் அனைவருக்கும். சரி, நான் பேச வந்ததை பேசி ஆரம்பிச்சிடுறேன். இப்போ வயநாடுல வந்து ஒரு பேரழிவு ஏற்பட்டுச்சுல, அதுக்கான காரணம் என்னன்னு நீங்க நினைக்கிறீங்க? நிலச்சரிவு ஏற்பட்டுச்சுல, அதுக்கான காரணம் என்னவா இருக்குன்னு யாராவது சொல்லுங்களேன். மரங்களை வெட்டுறாங்க. இது முக்கியமான ஒரு பாயிண்ட். மேற்கு தொடர்ச்சி மலையில மிக உயரமான மரங்கள் தான் அதிகமா இருக்கும். ஆனா என்ன ஆச்சுன்னா அந்த மரங்கள் எல்லாம் அழிச்சிட்டு சின்ன சின்ன குட்டை குட்டையா இருக்கக்கூடிய செடிகள், அதாவது டீ காஃபி போன்ற சின்ன சின்ன செடிகளை வந்து அதிகப்படுத்தினதனுடைய காரணம் மிக முக்கியமான ஒண்ணு. ஏன்னா அது வந்து போற காத்தை வந்து தடுக்காம அப்படியே போகட்டும் போது அடிக்கடி நமக்கு புயல்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இதை வந்து நம்மாழ்வாரையா கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவர் பத்தி தெரியலன்னா யூடியூப் சேனல்ல போய் பாருங்க, நம்மாழ்வார் அப்படின்னு போட்டாவே வந்துரும். சரியா? இதை பத்தி நிறைய பேசியிருக்கிறார் நம்மளுடைய இயற்கை வாழ்வியல் சம்பந்தமா. நீங்க கட்டாயம் போய் பார்க்கணும். ஏன்னா இனிவரும் காலங்கள்ல இது மாதிரியான பேரழிவுகள் அதிகமா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதை தள்ளி போடுறதுக்கான நிறைய ஆலோசனைகள் அவர் சொல்லியிருக்கிறாரு. நாம அதை கேட்டு செயல்பட வேண்டியது ரொம்ப முக்கியம். முக்கியமா நீங்க, ஏன்னா எங்களுக்கு அடுத்து இந்த உலகத்துல இருக்க போறது நீங்க தான். உங்களுக்கான உலகம் இது. இந்த உலகத்தை நீங்க எப்படி வச்சுக்கீங்கிறத பொறுத்து தான் உங்களுக்கு இந்த உலகம் உங்களுக்கு நல்ல விஷயங்களை செய்யும். சரிங்களா? இன்னொரு முக்கியமான காரணம் என்னன்னா உலகமயமாக்குதல், அதாவது குளோபலைசேஷன். 1990க்கு அப்புறம் நடந்ததுதான் இந்த உலகமயமாக்கல். அதற்கு முன்னாடி அப்படியான இது கிடையாது. இது உலகமயமாக்கல்னா என்னன்னா உள்ளூர் மயமாக்கலுக்கு எதிரான ஒரு விஷயம். இப்ப ஒண்ணும் இல்ல, ஒரு ஜியோங்கிற ஒரு நெட்வொர்க் இருக்கு பாத்தீங்களா, செல்போன். இப்ப ரேட்டை கூட்டிட்டே போறாங்களா, ஏன், என்ன காரணம்? ஏன்னா அவங்க ஒருத்தங்க தான் இருக்கிறாங்கிறதுக்காக. அதாவது ஒரு முதலாளி ஒருத்தர் மட்டும் இருந்தாருன்னா, ஒரு நெட்வொர்க் மட்டும் இருந்துச்சுன்னா நம்ம எல்லாரும் அவங்கள நோக்கி தான் போக வேண்டிய சூழல் இருக்கும். அவங்க எவ்வளவு பணம் வச்சு வித்தாலும் நாம அவங்கள நோக்கி தான் போக வேண்டியிருக்கும். ஆனா அதே இது ஒரு 4-5 பேர் ஒரு கம்பெனி இருந்துச்சுன்னா நாம ஒருத்தர் கூட்டினாருன்னா இன்னொரு பக்கம் போயிடலாம். அப்படி இருக்கும்போது 4-5 பேர் இருந்தாங்கன்னா ஒருத்தர் மட்டுமே பெரிய பணக்காரன் இருக்க மாட்டாங்க. எல்லாரும் சொல்றாங்க இந்தியாவுடைய பெரிய பிரச்சனை வந்து மக்கள் தொகை தான், அப்படி கிடையவே கிடையாது. மக்கள் தொகை பெரிய பிரச்சனையே கிடையாது. சைனா கூட தான் மக்கள் தொகை அதிகம், ஆனா அவங்க அதை பயன்படுத்துறாங்க மக்கள் தொகையை. இங்க என்ன பெரிய பிரச்சனைனா, பணம் வந்து ஒரு சிலருக்கு மட்டுமே போயிட்டு இருக்கு, எல்லாருக்கும் சமமா போகல. அதுக்கான காரணம் என்னன்னா, நாம வந்து நம்மளுடைய உள்ளூர் மயமாக்கலை விட்டுட்டோம். அதாவது தற்சார்பு எல்லாமே முன்னாடி வந்து நம்ம ஊர்லயே எல்லாமே செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க, எல்லாமே நம்ம ஊர்லயே கிடைச்சது. பெரிய பெரிய நிறைய முதலாளிகள் இருந்தாங்க. இப்ப அப்படி கிடையாது, ஒருத்தருக்கு மட்டும்தான் எல்லாமே இருக்கு. நாம அவரை தேடி போக வேண்டிய சூழல்கள் இருக்கும். அதுக்கான காரணம் நாமும் தான். நாம என்ன பண்றோம், எல்லாருமே வந்து ஒருத்தர் நோக்கியே ஒருத்தரோட பொருளை மட்டுமே வாங்கிட்டு இருக்கோம். நிறைய சுதந்திர போராட்டத்தை பத்தி, சுதந்திர போராட்ட தியாகிகளை பத்தி பேசணும்ல, அதுல ரொம்ப முக்கியமானவரை நம்ம எப்பயுமே ஞாபகம் வச்சுக்கணும். அவர் பேர் வ.உ.சி. சிதம்பரனார். அவரை பத்தி தெரியுங்களா? அவர் என்ன பண்ணாருன்ட்டு? அவர் தன்னுடைய சொத்துக்கள் எல்லாத்தையும் ஒரு பெரிய கப்பல் வாங்கி சுயேட்சை அப்படிங்கிற, அதாவது நம்மளுடைய ஊர்லயே தயாரிக்க பொருட்களை ஊக்குவிக்கணும் அப்படிங்கறதுக்காக செய்த ஒரு போராட்டம் தான் அது. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை நம்ம எல்லாரும் கையில எடுக்கணும். இப்ப நீங்களா படிச்சுட்டு இருக்கீங்க, நீங்க படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் முடிந்தா நீங்களே ஒரு தொழில் ஆரம்பிக்கணும். நீங்க ஒரு முதலாளி ஆகணும். எல்லாருமே ஒரு முதலாளியா ஒரு சின்ன சின்ன கம்பெனிகளை ஆரம்பிக்கணும். முடியாதவங்க ஒரு பெரிய ஒரு கம்பெனியில கூட வேலை பார்த்துட்டு தன்னோட நீங்க சம்பாதிக்கிற காசை சேமிச்சு வச்சு ஏதோ ஒரு கடையை ஆரம்பிக்கலாம், ஒரு சுண்டல் விற்கலாம், இயற்கை சார்ந்த உணவுகளை, சிறுதானியங்கள்ல நிறைய உணவுகளை, பெண்கள் இருக்கீங்கல்ல, சிறுதானியங்கள்ல நிறைய உணவுகளை செய்து அதை சந்தைப்படுத்தலாம். இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. நாம வந்து ஏதோ ஒரு கம்பெனி கீழே போய் வேலை பார்க்கணும், ஒரு அடிமையா இருக்கணுங்கிறதுலாம் தேவையே கிடையாது. நாம முதலாளிகள் ஆக முடியும். நாம அதை கையில எடுக்கணும். நீங்க 12 படிச்சு முடிச்சுட்டு ஒரு காலேஜ் படிச்சு முடிச்சுட்டு கட்டாயம் எல்லாரும் முதலாளி ஆகணும். ஏதோ ஒரு சுய தொழில், உங்களால முடிந்த சுய தொழிலை பண்ண ஆரம்பிக்கணும். அதுதான் வந்து இனி வரும் காலங்கள்ல, அதுவும் அந்த சுய தொழில் எது சார்ந்திருக்கணும்னா நம்மளுடைய இயற்கையை அழிக்காத மாதிரியான ஒரு கட்டமைப்பு, அது சார்ந்து இருக்கக்கூடிய தொழில்களை நீங்க கையில எடுத்து செய்யணும். அதுதான் ரொம்ப முக்கியம். உதாரணத்துக்கு சொன்னல, சிறுதானியம் சம்பந்தமான உணவுகளை நீங்க பெண்கள் எல்லாம் ஆண்களும் எடுக்கலாம், அதை எடுத்து செய்யலாம். இது மாதிரி சின்ன சின்ன, அப்ப இப்ப முடியலையா, இப்போதைக்கு நீங்க என்ன பண்ணலாம்னா உங்க வீட்டுல சொல்லி நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய இல்ல பக்கத்து ஊர்ல இருக்கக்கூடிய விவசாயிகிட்ட இருந்து நீங்க நேரடியா காய்கறிகளையோ பழங்களையோ அவங்க கிட்ட இருந்து வாங்கலாம். இல்ல இங்க நான் ஒரு உதாரணம் சொல்றேன். நம்ம ஊர்ல ஒரு பையன், அவங்க அப்பா வந்து இதுக்கு முன்னாடி ஒரு இந்த செருப்பு இதெல்லாம் தைக்கிற இதா இருந்தாங்க, செய்யக்கூடிய தொழில் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்ப அந்த தம்பி என்ன பண்ணிட்டு இருக்காரு, அத இந்த காலத்துக்கு ஏத்த மாதிரி ஒரு போர்டு மாதிரி வச்சு, இது மாதிரி இங்க வந்து நீங்க செருப்போ இல்ல வீட்டுக்கு தேவையான பொருட்கள் ஏதாவது பை இது மாதிரியான இதையும் செஞ்சு தராப்புல. ஏன் ஸ்கூட்டருக்கு தேவையான சீட் கூட அவர் செஞ்சு தராப்புல இந்த ஊர்லயே மெட்டுக்குண்டுல. இப்ப நான் வந்து அவங்க அந்த பையன்கிட்ட தான் வந்து எனக்கு தேவையான பொருட்களை பெரும்பான்மையா செஞ்சு வாங்கிக்கிறேன். அது மாதிரி என்னோட நண்பர்களும் அது மாதிரி தான் அவர் அந்த பையன்கிட்ட பேசி, ஏன்னா இது அவனுக்கு ஒரு உதவியா இருக்க போது, நமக்கு நாம ஏதோ ஒரு பெரிய பன்னாட்டு நிறுவனங்கள்கிட்ட போய் ஒரு செப்பல் வாங்குறதோ ஒரு பை வாங்குறதோ வந்து நம்மளுடைய பணம் எங்க போகுது? நம்மளுடைய பணம் யாரோ தெரியாத ஒரு பெரிய பணக்காரனுக்கு போகுது. அது ஏன் நம்மளுடைய உள்ளூர்ல இருக்கக்கூடிய ஒரு நம்ம நம்ம மெட்டுக்குண்டுல. இப்ப நான் வந்து அவங்க அந்த பையன்கிட்ட தான் வந்து எனக்கு தேவையான பொருட்களை பெரும்பான்மையா செஞ்சு வாங்கிக்கிறேன். அது மாதிரி என்னோட நண்பர்களும் அது மாதிரி தான் அவர் அந்த பையன்கிட்ட பேசி, ஏன்னா இது அவனுக்கு ஒரு உதவியா இருக்க போது, நமக்கு நாம ஏதோ ஒரு பெரிய பன்னாட்டு நிறுவனங்கள்கிட்ட போய் ஒரு செப்பல் வாங்குறதோ ஒரு பை வாங்குறதோ வந்து நம்மளுடைய பணம் எங்க போகுது? நம்மளுடைய பணம் யாரோ தெரியாத ஒரு பெரிய பணக்காரனுக்கு போகுது. அது ஏன் நம்மளுடைய உள்ளூர்ல இருக்கக்கூடிய ஒரு நம்ம கண்ணு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு சக மனிதருக்கு போகக்கூடாது அந்த பணம்? அதை அவர் முன்னேறிட்டு போலாமே. இனி நாம செய்ய வேண்டியது இதுதான். நாம வாங்கக்கூடிய பொருள் பெரும்பான்மையான பொருட்கள் எல்லாத்தையும் நம்ம எல்லாம் இங்கேயே வாங்கிட முடியாது. முடிந்த அளவுக்கு நம்ம கண்ணு முன்னாடி இருக்கக்கூடிய மனிதர்கள்ட்ட இருந்து நாம வாங்க பழகிக்கணும், அதை செய்ய பழகிக்கணும், சரிங்களா? அதுக்கு பேர் தான் லோக்கலைசேஷன், அதாவது உள்ளூர் மயமாக்கல். இந்த ஊர்ல நிறைய தொழில் அதிபர்கள் உருவாகணும், சரிங்களா? அதுதான் எங்க அக்னி சிறகுகள் கூட்டமைப்பின் ஒரு ஆசை. அதை எல்லாரும் நீங்க செய்வீங்கன்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. எல்லாரும் கட்டாயம் செய்ய முடியும், சரிங்களா? சரிங்களா? கட்டாயம் செய்ய முடியும், பண்ணுங்க. நன்றி.